மகராசி படம் ரிலீஸ் ஆகுது, புதிய படம்.
அண்ணா, சிவானெல்லாம் பெரிய லிஜெண்ட், அவங்க ரொம்ப பெரிய ஆளு. நான் இப்பதான் சும்மா நான் சின்ன பையன், அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா ஒரு 5 பேரா நம்ம படத்துக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு தான் என் விஷயம்.
ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் என் ஸ்ரீ லக்ஷ்மி பிரசாத் இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் 5 முதல் உலகெங்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்முடைய பல்லாவரத்தில் Kanchipuram cafe veg restaurant launch பண்ணியிருக்காங்க. இந்த லான்ச் வந்து shabana இருக்கும், நானும் ரொம்பவே சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. நம்மளுடைய பல்லாவரத்தில் இது ஷாப் லான்ச் பண்ணிருக்கு. Rajini sir, sir thank you so much sir. கூப்பிட்டு வச்சு ஷாப்பில் லான்ச் பண்ணி கூப்பிட்டு
ரொம்ப நன்றி. நீங்க வந்தது ரொம்ப நன்றி.
நான் தான் thank you so much. Thank you, ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். Thank you, ரொம்ப நன்றிண்ணே எல்லாத்துக்கும். இங்க வந்திருக்கிற பத்திரிகையாளர் அண்ணன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much sir.
Sir, எப்படி சார் ஃபீல் இருக்கு?
நாகராஜ் ஒரு shabana.
எல்லாருக்கும் வணக்கம். பல்லாவரத்துல 200 ஃபீட் ரேடியல் ரோட்ல காஞ்சிபுரம் கஃபே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நானு, பாலா எல்லா டீமோட ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க எல்லாருமே இது கண்டிப்பா வந்து இங்க இவங்களோட வெஜ் ஸ்பெஷல் எல்லாமே ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஸோ ரஜினி சாருக்கும் காஞ்சிபுரம் கஃபேக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
சார், எப்படி சார் ஃபீல் இருக்கு? நம்ம நாளைக்கு அந்த லப்டப் லப்டப்னு சவுண்ட் கேட்கலாம், எப்படி இருக்கு?
ஆமா, நேத்தி ப்ரெஷ் ஷோ போடுற வரைக்கும் நான் நல்லபடியாக வேலை செஞ்சிருக்கோம், அது எப்படி ரிசீவ் பண்றாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ப்ரெஷ் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பாராட்டின வார்த்தைகள் சொன்னதுக்கப்புறம் பரவாயில்ல, நம்ம படம் நம்ம நினைச்சதை நம்ம கொஞ்சம் பூர்த்தி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த நாளைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம்னு நினைக்கும் போது கொஞ்சம் படபடப்பா இருக்கு. நம்ம வேலை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கோம். பார்த்த பத்திரிகையாளர் அண்ணனுங்க எல்லாருமே படம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மக்களும் சொல்லுவாங்க நம்புறேன் நான். Thank you.
Sir, உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபுட்ல வந்து என்ன மாதிரியான ஃபுட் உங்களோட ஃபேவரட்டா இருக்கு சார்?
என்னுடைய ஃபேவரட் என்ன?
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
எனக்கு நான்வெஜ் ஃபேவரேட்டு, வெஜ்ஜு favourite, ரெண்டுமே சாப்பிடுவேன். எது இருக்குதோ அது ஃபேவரேட்டு.
காஞ்சிபுரம் கேஃபேல சாப்பிடுவாங்க.
காஞ்சிபுரம்.
ஏகப்பட்ட பேர் காசு பண்ணி பாலத்தை கட்டியிருக்காங்க. பிளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏகப்பட்ட இந்த காசு இல்ல, யாரோ ஒருத்தங்க காசு தானே சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் வந்து யூடியூப்ல வருது, கம்யூனிட்டில வருது. உங்களை ரிப்ளை பாக்குறேன்.
அண்ணா, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இரவு பகலுமா உழைச்சி இது வரைக்கும் நான் பண்ற உதவிகள்னு சொல்ல மாட்டேன், என்னுடைய கடமைகள் எல்லாமே நான் வந்து என் சொந்த காசை மட்டும் தான் பண்றேன். இது வரைக்கும் யார்ட்டையும் நான் ஒரு ரூபா வாங்கி பண்ணல, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். நான் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் பண்ணுவேன். இது வரைக்கும் நிறைய ஒரு ரூபா வாங்கினது இல்லை. ஸோ நம்ம அதுக்கு அந்த அவங்க சொல்ற வார்த்தைக்கு அப்படிதான் நம்ம பண்ணோம்னா எனக்கு வந்து ஏதாவது மைண்ட்ல கஷ்டம் வரலாம், இது வரலாம். அப்படி நம்ம பண்ணவே இல்லை. அது ஒரு சில சொல்றதுனால அந்த 99% மக்களே அதுக்கு பதில் சொல்லிடுறாங்க. நம்ம மக்களே வந்து அவங்களுக்கு பதில் சொல்லிடுறாங்க. அதுக்கு நம்ம எதுவும் சொல்லணும்னு எனக்கு தோணலை. கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்ற மாதிரி தான் ஒரு விஷயம். நம்ம ஒரு குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருப்போம். அப்படிதான் விஷயங்கள் வரும்போது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிடணும். நான் இங்க நிக்கிறேன்னா அது முக்கியமான ஒரே காரணம் தமிழ்நாட்டு மக்கள் தான். தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்க நிக்கிறேன். அதை என்னைக்கும் மறக்க மாட்டேன். அவங்களுக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
மேம், நீங்க ஒரு ஷோ பண்ணிருக்கீங்க, ரிலேட்டட் ஷோ தான். ஸோ இதுக்கு சாப்பாடு இருக்குன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க உங்களுடைய?
எனக்கு ஃபுட்டுனால ரொம்ப பிடிக்கும், வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ. சில டைம்ல ஒவ்வொரு விதமான டிஷ் சாப்பிடணும் போல இருக்கும். ஸோ நான்வெஜ் சாப்பிடும்போது அதுக்குன்னு சில ஃபேவரேட் இடங்கள் இருக்கு. ஸோ வெஜ் சாப்பிடணும் தோணுன்னா கண்டிப்பா இது ஒரு ஒன் ஆஃப் the top லிஸ்ட்ல இருக்கிற ஆப்ஷனா இருக்கும் நம்புறேன். ஸோ எனக்கு ஃபுட்டுனால எல்லாமே பிடிக்கும்.
சார், இந்த gandhi kannadi படம் நாளைக்கு வந்து என்ன நாள் ரிலீஸ் ஆகுது? குறிப்பா வந்து என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார்? பார்க்க வரவங்க என்ன மாதிரியான அது?
அண்ணா அதான் நாளைக்கு
சார், நாளைக்கு உங்க ஊர்லயே மதராசி படம் ரிலீஸ் ஆகுது, பெரிய படம். அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் படமே அவங்க கூட சிவகார்த்திகேயன் படத்து.
அண்ணா சிவானெல்லாம் பெரிய லிஜெண்ட், அவங்க ரொம்ப பெரிய ஆளு. நான் இப்பதான் சும்மா நான் சின்ன பையன். அந்த அது பிரஸ்மிலே சொல்லியிருப்போம், அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கும்னா ஒரு 5 பேரா நம்ம படத்துக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு தான் விஷயம். மற்றபடி நம்ம முடிவு பண்ணவே இல்லை, அதுவா அமைஞ்சது தான். ஸோ அண்ணெல்லாம் ரொம்ப பெரிய ஆளு, நம்ம சாதாரண ஆளு. ஸோ நேத்தி வந்து படம் பார்த்த எல்லாருமே ரொம்ப ஹாப்பி, ரொம்ப எல்லாரும் சந்தோஷமா பிரசன்ட் ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா போனாங்க. அவங்க ரிவ்யூஸ்லாம் கூட பார்த்துருக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். September 5 Teachers Day, but September 5 எனக்கு ஃபியூச்சர் டே. ஸோ ரொம்ப ஹாப்பி.
என்ன மாதிரி இருக்கு சார்? என்ன மாதிரி கான்செப்ட் ஏதாவது சொல்லுங்க.
அண்ணா அவர் படம் பார்த்துட்டாருண்ணா, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஒரு சூப்பரா இருந்துச்சுல? ஃபேமிலியா பார்க்க வேண்டிய படம், அன்பை பத்தி பேச வேண்டிய படம், ஜாலியா இருக்கும், எமோஷனலா இருக்கும், ஃபீல் குட்டா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அப்பாவை நினைச்சுக்கலாம், தாத்தாவை நினைச்சுக்கலாம், இல்ல நம்ம குழந்தைய நினைச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் ரிலேட் ஆகிற படமா இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டா இருக்கும். ரொம்ப நன்றிங்க, thank you, ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே. கூடவே லியோ ப்ரோ ரொம்ப நன்றி. எப்படி வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்து டெலிவரி பாய் முக்கியமோ உங்களுக்கும் அந்த டெலிவரி பாய் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த படம் டெலிவரி பாய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள், thank you. அப்புறம் shabana பத்தி சொல்லி ஆகணும். அவங்க வந்து எப்படி சொல்றது, குக் வித் கோமாளினாலே வந்து அந்த குக் வித் கோமாளி லோகோக்கு அப்புறம் அந்த ஷோல அதிகமாக ஃபேமஸ் ஆனது நீங்க தான் நினைக்கிறேன். shabana ரொம்ப நன்றி, thank you. Aryan bro கேட்டேன்னு சொல்லுங்க, thank you. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் சார் ஒரு விஷயம் நான் பேசிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. நான் வந்து உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. என்னன்னு கேட்கும்போது, இல்ல நீங்க ஹாஸ்பிட்டல் திறக்கிறீங்களே, ஆமா, அதோடைய லான்ச்சுக்கு அங்கே வர எல்லாருக்குமே ஃப்ரீயா சாப்பாடு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மேடையில் சொன்னாரு. ரொம்ப நன்றி sir, thank you, thanks எல்லாம். அதுவும் பல்லாவரத்துல தான் சார் நான் கட்டிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு 20% ஒர்க் தான் இருக்கு. அது முடிஞ்சோடனே இப்போ காஞ்சிபுரம் கஃபே எப்படி லான்ச் பண்ணமோ அதே மாதிரி நம்ம அங்கே லான்ச் பண்ணுவோம் சார். ரொம்ப நன்றி sir, thank you so much. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் எனக்கு. இன்னைக்கு காஞ்சிபுரம் கஃபே லான்ச்சு, நாளைக்கு என்னுடைய gandhi kannadi லான்ச்சு. ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான லான்ச். எனக்கு ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு. பேசும்போதே வந்து எல்லாரும் பற்றி பேச, ஒருத்தரை பற்றி நான் பேசவே இல்லை. எங்கள் அண்ணன் நிக்கில் அண்ணன், நிக்கில் அண்ணன் எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவருடைய ஃபங்க்ஷனை மேடை வருதோ இல்லையோ அதுக்கு முன்னாடி அவரோட 3 ஆடை வரும். ஏன்னா காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி போட்டுட்டு வந்து கலக்கலன்னு கலக்குவாரு. ஆனா ரொம்ப நன்றிண்ணே, நீங்க வந்து இவ்வளவு விஷயம் பாசிட்டிவா பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. என்னைக்குமே I love யூண்ணே. இந்த காஞ்சிபுரம் கஃபே பல்லாவரத்துல வந்திருக்கு, லான்ச் ஆயிருக்கு. ரொம்ப உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். ஏன்னா நானும் பல்லாவரம் தான். பல்லாவரத்துல வந்து ஒரு சூப்பரான ஒரு காஃபி ஷாப் லான்ச் பண்ண ரஜினி சார் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much sir, thank you.
Veg restaurant, yeah veg restaurant எல்லாமே இருக்கு கடையில. காஞ்சிபுரம் கஃபே இருக்கு, வெஜ் ரெஸ்டாரண்ட் எல்லாமே, சூப்பர் மார்க்கெட் மாதிரி எல்லாமே இருக்கு. So Kanchipuram cafe veg restaurant மறக்காம வாங்க. அந்த எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இங்க வந்திருக்கிற அத்தனை பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Kanchipuram கஃபேக்கு வாங்க, நாளைக்கு அப்படியே காந்தி கண்ணாடிக்கு வாங்க. Thank you so much.
Sri Lakshmi movies N Sri Lakshmi Prasad இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் 5 முதல் உலகெங்கும்.